அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ லா யுகையிரு பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். வகத் வரதல் கபரு அன் சய்யிதில் பஷர் அன்னஹு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுல்தகுல் முஃமினு ஃபி ஜுஹுரின் வாஹிதின் மர்ரத்தைனி அவு கமா கால அலைஹி ஸலாத்து வத்தஸ்லீம். ஆமன்னா பில்லா ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம் வ சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வசல்லிம். பெருன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிகு ரமதான் மாதம் நிறைவடைந்து அல் அஷுஹுருல் ஹுரும் கண்ணியம் வாய்ந்த மாதங்களில் ஒரு மாதமான புனித ஷவ்வால் மாதத்தினுடைய முதலாம் ஜும்மா முபாரக்காவிலே நம்மை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒன்று சேர்த்திருக்கிறான். இன்றைய தினம் நாம் நிறைவேற்றுகிற வணக்க வழிபாடுகளை, நல்ல அமல்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து ஆயுள் பூராவும் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு ஐவேளை தொழுகையாளிகளாக அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய திருத்தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து அல்லாஹுவை சென்றடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கும் நம் குடும்பத்தினருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பார்ந்த பெரியோர்களே, நம்முடைய ஷரியத் நமக்கு எல்லா வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ்ந்தால் ஈடேற்றம் பெறுவோம், வளம் பெறுவோம் என்பதற்கான வழிமுறைகளை நம்முடைய மார்க்கம் தெல்ல தெளிவான முறையில் சொல்லி தந்திருக்கிறது. அதன் பிரகாரம் நாம் வாழ தலைப்பட வேண்டும்.
இவ்வுலகிலே நாம் விரும்பியதை தேர்வு செய்கிறோம், அந்த உரிமை நமக்கு இருக்கிறது. ஆனால் எதிலே ஹைர் இருக்கிறது, நன்மை இருக்கிறது, அனுகூலம் இருக்கிறது, நமக்கோ நம்முடைய குடும்பத்திற்கோ சமுதாயத்திற்கோ என்ற அடிப்படையிலே நாம் யோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும். நமக்கு விருப்ப உரிமை இருந்தாலும் கூட எதிலே ஹைர் பரக்கத் இருக்கிறது என்பதை ஆலோசித்து நாம் ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும் என்பதையும் நம்முடைய மார்க்கம் நமக்கு வழிகாண்பித்திருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய ஆன்மாவை சொல்லி சத்தியம் பண்ணுகிறான். ஒ நஃப்ஸிம் வமா சவ்வாஹா ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகது ஹாப மன் தஸ்ஸாஹா என்று. ஆத்மாவின் மீது ஆணையாக யார் அந்த ஆத்மாவை செவ்வைப்படுத்தியிருக்கிறாரோ, சரி செய்திருக்கிறாரோ அந்த ஆத்மா, ஃபல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, ஒவ்வொரு ஆத்மாவிலேயும் எது பாவம் எது இரையச்சமான விஷயம் என்பதை அல்லாஹ் போட்டிருக்கிறான். அந்த ஆத்மாவுக்கு தெரியும் என்ன செஞ்சால் பாவம், எது இரையச்சமான விஷயம், தக்குவாவான விஷயம் என்று. கது அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் தம்முடைய ஆத்மாவை பரிசுத்தப்படுத்துகிறாரோ தூய்மைப்படுத்துகிறாரோ அவர் ஜெயம் பெற்று விட்டார். வஹாப மன் தஸ்ஸாஹா, யார் தம்முடைய ஆத்மாவை மாசுபட செய்து விட்டாரோ, களங்கப்படுத்தி விட்டாரோ, அழுக்கறச் செய்து விட்டாரோ அவர் நஷ்டமாகிவிட்டார் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் நாம் தேர்வு செய்ய வேண்டிய விஷயம் என்ன? நம்முடைய நப்சிலே அல்லாஹ் போட்டிருக்கிறான் எது நல்லது கெட்டது என்று. நல்லதைத்தானே நாம் தேர்வு செய்ய வேண்டும். நல்லதை நீங்கள் தேர்வு செய்தால் நீங்கள் ஜெயசீலர்கள், வெற்றிக்குரியவர்கள். தீயதை நீங்கள் தேர்வு செய்தால் நீங்கள் ஹாயிபீன்களாக, நஷ்டமுடையவர்களாக மாறிவிடுவீர்கள். கவனமாக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தின் வாயிலாக நாம் தேர்வு செய்ய வேண்டிய விஷயம் என்ன என்பதை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் பல்வேறுபட்ட அனுபவங்களை பெற்றிருக்கிறார்கள், பல்வேறுபட்ட சூழ்நிலைகளை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எல்லாம் மிகவும் கவனமாக செயல்பட்டிருக்கிறார்கள், உஷாராக செயல்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி ஹதீஸ் கிதாபிலே நாம் பார்க்கிற போது, நபி அவர்களுக்கு இரண்டு விஷயங்கள் விருப்ப உரிமை தரப்பட்டால் அதில் எது இலகுவானதோ அதைத்தான் அவர்கள் தேர்வு செய்வார்கள். அது பாவமாக இல்லாத காலமெல்லாம்.
பாவமாக இருக்குமானால் அதை விட்டும் அவர்கள் தூரச் சென்று விடுவார்கள் என்று ஹதீஸ் ஷெரீஃபிலே பார்க்கிறோம். இரண்டையும் செய்யலாம், இரண்டு விஷயங்களும் ஆகுமான விஷயம்தான், அன்னலாருக்கு இலகுவான விஷயம்தான். ஆனால் அதில் எது ஹைர், எது மிக இலகுவானது என்பதை பார்த்து அவர்கள் செயல்பட்டார்கள், செலக்ட் பண்ணி செயல்பட்டார்கள். நாம் செலக்ட் பண்ணி செயல்பட வேண்டியிருக்கிறது. அது நல்லதா, இது நல்லதா, எது நல்லது எது கெட்டது என்பதை நாம் யோசித்து பார்த்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே, கட்டாயத்திலே நாம் இப்போது இருந்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு தொழுகையின் போதும் மிஸ்வாக்கு செய்ய வேண்டும் என்பது ஆசை. தொழுகைக்கு முன்னாலே மிஸ்வாக்கு செய்துவிட்டு தொழுகையில் நிற்க வேண்டும். காரணம், அல்லாஹ்வுடைய சமூகத்தில் நாம் நிற்கிறோம், நம்முடைய பற்களிலிருந்து துர்வாடை வரக்கூடாது என்பது அவர்களுடைய ஒரு விருப்பம். ஆனால் அதை தம்முடைய சமுதாயத்திற்கு கட்டாயப்படுத்தினால் அது சிரமமாக ஆகிவிடும். உம்மத்திலே கடைக்கோடி முஸ்லீம் வரை அவர்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எல்லோருக்கும் இது சாதாரணமான விஷயமா, இலகுவான ஒரு விஷயமா? எனவேதான் அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள், என் உம்மத்துமார்களுக்கு இது சிரமம், சிரமம் மட்டும் இல்லாமல் இருக்குமானால் நான் இதை கடமையாக ஆக்கியிருப்பேன். ஒவ்வொரு தொழுகையின் போதும் நீங்கள் மிஸ்வாக்கு செய்துவிட்டுத்தான் தொழுகையில் ஈடுபட வேண்டும் என்று நான் கடமையாக ஆக்கியிருப்பேன். ஆனால் அது என் உம்மத்தாருக்கு சிரமம் என்கிற காரணத்தினாலே அதை நான் கடமையாக ஆக்கவில்லை, என்னுடைய உம்மத்துமாருக்கு நான் விருப்பமாக ஆக்கிவிட்டேன் என்கிறார்கள் நபிகள் நாயகம். எது இலகுவானதோ அதை அவர்கள் கடைசியாக தேர்வு செய்கிறார்கள். யோசித்து பார்க்க வேண்டும். எதில் கயிறு இருக்கிறது, பரக்கத்து இருக்கிறது, தூர பார்வையோடு யோசித்திருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, இந்த விஷயங்களை நான் எதற்காக தங்கள் சமூகத்திலே எடுத்துரைக்கிறேன் என்பதை தாங்கள் யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். மது ஹராமாக்கப்படாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இஸ்ரா மேராஜ் செல்கிறார்கள், விண்ணுலக பயணம் மேற்கொள்கிறார்கள். விண்ணுலக பயணம் மேற்கொள்கிற போது அவர்களிடத்தில் இரண்டு பாத்திரங்கள், இரண்டு கிண்ணங்கள் ஏந்தப்படுகிறது. ஒன்றிலே பால் இருக்கிறது, மற்றொன்றிலே மது இருக்கிறது. இன்னும் மது ஹராமாக்கப்படவில்லை. புனித மதீனா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்திய சஹாபிகளும் ஹிஜ்ரத் செய்து வந்ததற்கு பின்புதான் மது ஹராமாக்கப்பட்ட அந்த வரலாற்றை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம்.
இஸ்ரா மேராஜ் அந்த விண்ணுலக பயணம் எப்போது நடைபெற்றது என்று கேட்டால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் வாழ்கின்ற போதே, மக்காவினுடைய அந்த கடைசி ஆண்டுகளிலே. ஆனால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த இரண்டு பாத்திரங்களை எதை தேர்வு செய்தார்கள் என்றால் பால் கிண்ணத்தை தான் தேர்வு செய்தார்கள். அவர்களுக்கு விருப்ப உரிமை கொடுக்கப்பட்டது. ஹுது ஃபஷ்ரப் ஐயஹுமா ஷித் என்று சொல்லப்பட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பாலை எடுத்துக்கொண்டார்கள். ஜபரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அசப்தல் ஃபித்ரா, நீங்கள் உங்களுடைய இயற்கைக்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொண்டீர்கள். நீங்கள் மட்டும் மதுவை நீங்கள் தேர்வு செய்திருந்தால் உங்களுடைய உம்மத்துமார்களே வழிகட்டு போயிருப்பார்களே என்று சொன்னார்கள் அதில் ஜபரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். வலவு அன்னக்க அசப்தல் ஹம்பர கவத்து உம்மத்துக்க, உம்மத்துமார்களே கையா இருப்பார், கை என்றால் லலாலா, வழிகட்டிலே சென்றிருப்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றைக்கு பாலை தேர்வு செய்ததன் காரணமாக நம் மக்களிலே சில பேர் தான் குடிகாரர்களாக இருக்கிறார்கள், பலர் அதிலிருந்து ஒதுங்கி வாழ்கிறார்கள். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, இங்கே அவர்கள் தேர்வு செய்தது எது? எதிலே கயிறு இருக்கிறதோ, பரக்கத்து இருக்கிறதோ? பாலிலே பரக்கத்து கயிறு இருக்கிறதா, மதுவிலே இருக்கிறதா? நாம் தேர்வு செய்ய வேண்டிய விஷயம் என்ன? எதிலே கயிறு இருக்கிறதோ, எதிலே நன்மை இருக்கிறதோ அதைத்தான் தேர்வு செய்ய வேண்டும். அது எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, யாருக்கு ஓட்டு போட்டால் இஸ்லாமியருக்கு மட்டுமல்ல, ஏனைய மதத்தவர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியருக்கும் ஹைர், யாருக்கு ஓட்டு போட்டால் ஹைர் இருக்குமோ அவர்களுக்குத்தான் நாம் ஓட்டு போட வேண்டும். செலெக்ஷன் பண்ண வேண்டிய கடமை இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமானதாக இருக்கிறது. நம்முடைய வீட்டிலே நம்முடைய ஆண் மக்களுக்கு ஒரு ஜோடியை ஏற்பாடு செய்வதாக இருந்தாலும் கூட, ஒரு மணமகளை நாம் தேர்வு செய்வதாக இருந்தாலும் கூட ரொம்பவும் யோசித்து கவனித்துத்தான் தேர்வு செய்ய வேண்டியிருக்கிறது. அவசரப்பட்டு நாம் தேர்வு செய்ய முடிவது கிடையாது. இல்லாவிட்டால் குடும்பம் ஒரு கதமம் என்பது மாறி அலங்கோலமாக ஆகிவிட வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றைக்கே நமக்கு அறிவுறுத்தினார்கள். ஒரு பெண் நான்கு காரணங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறாள் அல்லது செய்விக்கப்படுகிறாள். நம்பர் ஒன்று, அவருடைய செல்வத்துக்காக. நம்பர் ரெண்டு, அவருடைய அந்த குடும்ப பாரம்பரியத்திற்காக. நம்பர் மூன்று, அவருடைய அழகுக்காக. நம்பர் நான்கு என்ன? அவருடைய தீனுக்காக, மார்க்கத்திற்காக. மார்க்கமான குடும்பத்திலே அந்த பெண் பிறந்திருக்கிறாள், மார்க்கத்தோடு இறையச்சத்தோடு அவள் வளர்ந்திருக்கிறாள். இந்த நான்கு காரணங்களுக்காக. இந்த நான்கு காரணங்களிலே எதை நாம் மையப்படுத்தி மணமகளை நாம் தேர்வு செய்ய வேண்டும்? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸை நிறைவு செய்கிறார்கள். ஃபதுஃபர் பிதாத்தி தீன் என்கிறார்கள். எந்த மணப்பெண்ணை நீங்கள் தேர்வு செய்கிறீர்களோ, நீங்கள் செல்வத்தை பார்க்கலாம், பாரம்பரியத்தை பார்க்கலாம், அழகை பார்க்கலாம். நான் ஆனால் உங்களுக்கு வெற்றி லஃபர் வெற்றி எதில் இருக்கிறது என்று கேட்டால் அந்த பெண்ணிடத்தில் மார்க்கம் இருக்கிறதா என்பதை நீங்கள் முக்கியமாக பாருங்கள். செலக்ட் பண்ண வேண்டிய விஷயம் மார்க்கம்தான். ஃபதுஃபர் பிதாத்தி தீன் என்றார்கள். யோசியுங்கள் அன்பான பெருமக்களே, எதிலே கயிறு இருக்கிறது? எத்தனை குடும்பங்களிலே தங்களுடைய மருமகள்கள் காரணமாக எத்தனை பிரச்சனைகளுக்கு அந்த குடும்பங்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த தாத்து தீன் தான், செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, அப்படி இல்லாத போது நாம் செலக்ட் பண்ண முடியாது. சில விஷயங்களை நாம் மிகவும் கவனமாக எச்சரிக்கையாக கையாள வேண்டியிருக்கிறது. அதற்கு நாம் துணை போய்விடக்கூடாது, சோரம் போய்விடக்கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கவனமாக இருந்திருக்கிறார்கள். எதை தேர்வு செய்ய வேண்டுமோ, எதை மக்களுக்கு வலியுறுத்த வேண்டுமோ அதை மட்டும்தான் அவர்கள் செய்தார்கள். உதாரணமாக எடுத்துக்கொண்டால், நோமான் இப்னு பஷீர் என்கின்ற ஒரு தந்தை தம்முடைய மகன் அழைத்து கொண்டு வருகிறார். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார். நோமான் இப்னு பஷீர் தம்முடைய அவ அவருடைய தந்தை அவரை அழைத்து கொண்டு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறார்கள். சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய இந்த மகனுக்கு நான் ஒரு செல்வத்தை வழங்கப் போகிறேன், அதற்கு தாங்கள் சாட்சியாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த ஒரு மகன் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கிறாரா? வேறு மகன்கள் இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், வேறு மகன்கள் இருக்கிறார்கள். அப்படியானால் என்னையே நீங்கள் சாட்சியாக ஏற்படுத்துகிறீர்கள்? இவருக்கு மட்டும் நீங்கள் உங்களுடைய செல்வத்தை நீங்கள் தானம் பண்ணுவீர்கள், மற்ற மக்களுடைய நிலைமை என்ன? வேற யாரையும் நீங்கள் சாட்சியாக ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பல குடும்பங்களிலே இது போன்ற பிரச்சனைகள் நடைபெறுகிறது. யாராவது ஒரு ஒருவர் பக்கம் சாய்ந்து விடுவது, மற்ற பிள்ளைகள் பாதிக்கப்படுகின்ற நிலைமையை நாம் பார்க்கிறோமா இல்லையா? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் அந்த நேரத்தில் சுதாரிக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே வேறு யாரையும் நீங்கள் சாட்சியாக நீங்கள் நியமனம் பண்ணிக்கொள்ளுங்கள், என்னை நீங்கள் விட்டுவிடுங்கள் என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எல்லோரும் உங்களுடைய அந்த இறுதி காலம், உங்களுடைய முதுமை காலம் வருகிற போது உங்களுடைய பிள்ளைகள் எல்லோரும் உங்களுக்கு சங்கை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா இல்லையா என்று கேட்டார்கள்.
அருமையான ஒரு கேள்வி, யசுர்ருக்க ஐயக்கூனு இலைக்க ஃபில் பிர்ரி சபா, உங்களுக்கு சங்கை செய்ய, உங்களுக்கு நல்லுபகாரம் செய்ய, நீங்கள் முதுமை அடைகிற போது உங்கள் பிள்ளைகள் எல்லோருக்கும் சங்கை செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா இல்லையா? ஆம், நான் அதை விரும்புகிறேன். அப்படியானால் இந்த ஒரு மகனுக்கு மட்டும் நீங்கள் செல்வத்தை எழுதி வைக்க போறதாக சொல்லுகிறீர்களே, தானம் அளிக்க போறதாக, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எல்லோரிடத்திலும் நீங்கள் சமமாக நடக்க வேண்டும். உடனே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு விடவில்லை. யோசிக்க வேண்டும். எந்த ஒன்றாக இருந்தாலும் நாம் யோசித்து சிந்தித்து நாம் செயல்பட வேண்டும். அன்பான பெருமக்களே, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அடிக்கடி ஒரு ஆயத்தை ஓதி காண்பிப்பார்கள். ஃபபஷ்ஷிர் இபாதி அல்லதீன யஸ்தமிஊனல் கௌல ஃபயத்தபிஊன அஹ்சனா. என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள், அவர்கள் பல கருத்துக்களை கேட்பார்கள், அதில் எது நல்லதோ அதைத்தான் பின்பற்றுவார்கள். அதில் எது அஹசன், ஃபயத்தபிஊன அஹசனா, எது நல்லதோ அதைத்தான் அவர்கள் கேட்டு வாழ்க்கையிலே கடைபிடிப்பார்கள். அவர்களுக்கு நீங்கள் சுபசோபனம் சொல்லுங்கள். சொல்லப்போனால் அல்லதீன ஹும் ஹதாஹுமுல்லா, அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்து செய்திருக்கிறான். வஉலாய்க்க உலுல் அல்பாப், அவர்கள் தான் அறிவாளிகள், புத்திசாலிகள். பல தகவல்கள் பல செய்திகள் நம்முடைய காதுக்கு வருகிற போது எல்லாவற்றையும் நாம் காதிலே வாங்கி கொண்டு நம்முடைய மூளையை குழப்பிக் கொள்ளக்கூடாது. அதில் அஹ்சன் என்ன என்று பார்க்க வேண்டும். அதில் சிறந்தது என்ன, நல்லது என்ன, நமக்கு அதிலே ஹைர் இருக்கிறதா, இந்த சமுதாயத்திற்கு ஹைர் இருக்கிறதா, இந்த இந்திய மக்களுக்கு அதில் ஹைர் இருக்கிறதா, நன்மை இருக்கிறதா, அதைத்தான் நம்முடைய செயல்பாட்டை கடைபிடிக்க வேண்டும். நம்முடைய மக்களிலே பலரும் பல கருத்துக்கள் உடையவர்கள் இருப்பார்கள், பல கொள்கைகள் இருப்பார்கள், பல இயக்கங்களில் பல கட்சிகளில் இருப்பார்கள். ஆனால் எது அஹ்சன், எது நல்ல விஷயம், எது தனிநபருக்காக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்காக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் எது நன்மையான விஷயம் அதைத்தான் பின்பற்ற வேண்டும். அன்பான பெருமக்களே, இதையெல்லாம் நான் சொல்வதனுடைய ஒரு விளக்கத்தை தாங்கள் நன்கு விளங்கி கொண்டிருப்பீர்கள். காரணம் என்னவென்று கேட்டால், இந்த சமுதாயம் பெரிய அளவுக்கு சிரமப்பட்டு விட்டார்கள், பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ லா யுகையிரு பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். தங்களை தாங்களே திருத்திக் கொள்ளாதவரை அல்லாஹ் ஒரு சமுதாயத்தை ஒருபோதும் திருத்த போற போவது கிடையாது, மாற்றப் போவது கிடையாது. உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஒரு தடவை செய்த தவறை மறுதடவையும் நீங்கள் செய்து கொண்டிருக்காதீர்கள், மேலும் மேலும் நீங்கள் பாதிப்புக்கு ஆளாகி கொண்டிருக்காதீர்கள் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கை செய்கிறான். எந்த ஒன்றாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து எதிலே நமக்கு வெற்றி இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது. மூன்று ஆண்டுகளோ ஐந்து ஆண்டுகளோ அந்த ஐந்து ஆண்டு காலகட்டத்திலே நாம் நிம்மதியாக இருக்க வேண்டுமே, நம்முடைய இஸ்லாமிய பாரம்பரியத்தை நாம் நல்ல முறையிலே கடைபிடித்து வர வேண்டுமே என்கின்ற கவலையோடு நாம் செயல்பட வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு ஹதீஸில் அடிக்கடி சொல்வார்கள், ஒரு மூமின் ஒரே பொந்திலே இரண்டு முறை தீண்டப்பட மாட்டான் என்று சொல்வார்கள். அழகான ஒரு ஹதீஸு. ஒரு மூமின் ஒரே பொந்திலே துவாரத்திலே இரண்டு முறை தீண்டப்பட மாட்டான் என்றால் அதனுடைய விளக்கம் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அன்பான பெருமக்களே, ஒரு பொந்திலே ஒரு முறை விரலை விட்டு விட்டான், உள்ளே இருக்கக்கூடிய விஷ ஜந்து தீண்டி விட்டது என்றால் மறுபடி விரலை விடுவானா? ஒரு முறை நாம் பாதிக்கப்பட்டு விட்டோம் என்றால் மறுமுறை நாம் பாதிப்புக்கு ஆளாகலாமா? சற்று யோசித்து பாருங்கள் அன்பான பெருமக்களே. அப்படியானால் நம்முடைய சமுதாயம் எல்லோருமே ஒன்றுபட்டு ஒரே கொடியின் கீழே நிற்க வேண்டியிருக்கிறது. நம்முடைய சமுதாயத்திலே வேறுபட்டு நாம் இருந்தோம் என்றால் அதனுடைய விளைவை அத்தனை பேரும் அத்தா உம்முஹுமுல் அதாபு என்று ஹதீஸ் ஷரீஃபில் வருகிறது. அதாபு இருக்கிறதே எல்லோரையும் அது அணைத்து கொள்ளும், எல்லோரும் அந்த சோதனைகளுக்கு ஆளாக வேண்டிய நிலை உண்டாகும். ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்வார்கள், துர்முதியிலே ஒரு நிகழ்ச்சி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சில பேரித்தம்பழங்களை கொண்டு வருகிறார்கள். யார சொல்லலாம், எனக்காக துஆ செய்யுங்கள், பரக்கத்துக்காக துஆ செய்யுங்கள். நபி அவர்கள் அந்த பேரித்தம்பழங்களை வாங்கி தம்மோடு அணைத்து பரக்கத்துக்காக துஆ செய்து, இந்த பேரித்தம்பழங்களை நீங்கள் உங்களுடைய கையிலே வைத்திருக்கிறீர்கள், மீசுவது ஹோல்டால் கை கை பேக்கு வைத்திருக்கிறீர்கள் அல்லவா, இதிலே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு எப்போதெல்லாம் பசி எடுக்கிறதோ அப்போதெல்லாம் நீங்கள் கையை விட்டு பழங்களை எடுத்துக்கொண்டே இருங்கள். அந்த பழங்களில் உங்களுக்கு பரக்கத்து வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் உதறி விடாதீர்கள். அந்த பையிலே உள்ள பழங்களை வெளியே எடுத்து உதறி விடாதீர்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மிசுவதை, அந்த கைப்பையை எப்போதுமே தம்முடைய கையிலே வைத்திருப்பார்கள். பாத்ரூம் செல்கின்ற அந்த நேரங்களை தவிர, அவசர அவசியமான சந்தர்ப்பங்களை தவிர, ஏர்போர்ட்டுக்கு நாம் செல்லுகிற போது நம்முடைய அந்த கைபேக்கை கையிலே வைத்திருப்போமா இல்லையா? அப்படியே வைத்திருப்பார்கள். எப்போதெல்லாம் பசி வருகிறதோ அப்போதெல்லாம் மாஷா அல்லாஹ் அவர்களுக்கு உணவு பிரச்சனையே கிடையாது. அந்த பேரிச்சம்பழங்களை எடுத்து சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். ஹத்தா லா யுஃபாரிக்கு ஹக்வி, நான் அந்த கைபேக்கை நான் ஒருபோதும் பிரிய மாட்டேன்.
ஒரு தடவை ஒரு பிரயாணத்தில் நண்பர்கள்லாம் சென்று கொண்டிருக்கிறோம். எல்லா நண்பர்களிடத்திலையுமே உணவு தீர்ந்து விட்டது. என்னுடைய பையில் மட்டும்தான் அந்த பேரித்தம்பழங்கள் இருந்தது. நான் அதில் இருக்கிற பேரித்தம்பழங்களை எடுத்து எடுத்து கொடுத்து கொண்டிருந்தேன். எல்லோரும் சாப்பிட்டார்கள், அப்படியே இருந்தது. துர்முதியில் உண்டான ஒரு நிகழ்ச்சி. சங்கமிகு உலமாக்கள் பலரும் மீலாத் பயான் போன்ற நிகழ்ச்சிகளில் இந்த அற்புதத்தை எடுத்துரைத்திருக்கிறார். இது ஒரு அற்புதம். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட்ட ஒரு அற்புதம். அன்பான பெருமக்களே, ஒரு நேரம் வந்தது, அந்த பை பாதுகாக்கப்பட்டு ஒரு நேரம் வந்தது. அது என்ன நேரம்? ஒரு துக்கமான நேரம், ஒரு சோகமான நேரம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நேரம். புனித மதீனாவிலே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த துக்கம் சோகம் இருக்கிறதே சொல்லி மாறாத அன்பான பெருமக்களே, சில புரட்சிக்காரர்கள் அவர்களை ஷஹீதாக்கி விட்டார்கள். அந்த நேரத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பெரும் துக்கமாக ஆகிவிட்டது. அந்த துக்கத்திலே ஆழ்ந்து விட்டார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், அன்றைக்கு எனக்கு இரண்டு சோகமாகிவிட்டது. ஒன்று என்ன, ஷஹாதத்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. மற்றொன்று என்ன, இந்த ஹரிபரியிலே நான் என்னுடைய பேக்கை தொலைத்து விட்டேன். ஹத்தா பக்கத்து ஹக்வி போய்விட்டது. அந்த பேக் எங்கே போனது என்றே தெரியவில்லை. இரண்டு வகையான சோகங்களுக்கு நான் ஆளாகிவிட்டேன். இந்த இரண்டாம் சோகம் ஏன் ஏற்பட்டது? அப்போது ஏற்பட்ட ஒற்றுமையின்மைதான் காரணம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொல்லுவதற்கு யாருக்கு மனம் வரும்? ஆனால் அன்பான பெருமக்களே, அப்போது ஒரு சில பேர் என்ன செய்து விட்டார்கள், சரியான முறையில் விளங்கி கொள்ளாதன் காரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய அந்த அணுகுமுறைகளை, நடவடிக்கைகளை, அரசாங்க அந்த பணிகளை முறையாக விளங்கி கொள்ளாதன் காரணமாக தப்பான முறையிலே அவர்களை ஷஹீதாக்கி விட்டார்கள். அவருடைய விளைவை சந்தித்து விட்டார்கள். அன்பான பெருமக்களே, ஒரு ஒற்றுமையின்மை இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஏற்படுகிற போது, எல்லோரும் வேறுபட்டு வாழ்கிற போது அதனுடைய விளைவுகள் என்ன என்பது நமக்கு தெரிகிறது. எனவே சில விஷயங்களிலே நாம் எல்லோருமே உணர்ந்து செயல்பட வேண்டியிருக்கிறது, யோசித்து செயல்பட வேண்டியிருக்கிறது. எனவே வருகிற அந்த தேர்தலின் போது நாம் நல்ல முறையில் யோசித்து சிந்தித்து எதிலே கயிறு இருக்கிறது, எதிலே கயிறு இருக்கிறது என்பதையும் பார்க்க வேண்டும். யாருக்கு ஓட்டளித்தால் எவ்வளவு பெரிய ஷர்ரு இருக்கிறது என்பதையும் யோசிக்க வேண்டும். ஷர்ருகளை நாம் பார்த்து விட்டோம். யாருக்கு ஓட்டளித்தால் என்னென்ன ஷர்ருகள் உண்டாகும், இந்த நமது சமுதாயத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஷர்ருகள் உண்டாகும். இன்ன உணவுதான் சாப்பிட வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். நீ மாட்டிறைச்சி சாப்பிடக்கூடாது, அவர்கள் முடிவு செய்கிறார்கள். இன்ன ட்ரெஸ் தான் அணிய வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். நீ ஹிஜாப் அணியக்கூடாது, நீ காலேஜுக்கு வந்தால் நீ ஹிஜாப் அணியக்கூடாது. கோமியத்தை வேண்டுமானால் நீ குடித்துக்கொள், அந்த நஜிஸை வேண்டுமானால் நீ குடித்துக்கொள், ஆனால் பரிசுத்தமான அந்த மாட்டிறைச்சியெல்லாம் சாப் இப்படிப்பட்ட இதில் எதில் ஷர் இருக்கிறது, எதிலே ஹைர் இருக்கிறது என்பதை நாம் தான் முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. பலரும் பல அமைப்புகள் இருக்கலாம், பல கட்சிகள் இருக்கலாம், பல துறைகள் இருக்கலாம். ஆனால் நமக்கு இந்த இந்திய சமூகத்திற்கு எதிலே ஹைர் இருக்கிறது என்பதை முடிவெடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? அன்பான பெருமக்களே, சகோதரர்களே, நாம் தீர்ப்பளிக்க வேண்டுமாய் இல்லாவிட்டால் அந்த குற்றத்திலே நாம் பங்குதாரராக ஆகிவிடக்கூடாது. கடைசியாக அன்பான பெருமக்களே, முக்கியமான ஒரு விஷயம், நாம் துவா கேட்க வேண்டும். தாய்ஃப் மாநகரத்திலிருந்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் திரும்பும்போது மிகவும் சொல்லன்னா வேதனையோடு, சொல்லன்னா துயரத்தோடு அவர்கள் கேட்ட துவா, அல்லாஹும்ம இலைக்க அஷ்கு லுஃப குவ்வத்தி வ கில்லத்த ஹீலத்தி வ ஹவானி அலன்னாஸ் யா அர்ஹமர் ராஹிமீன் இலாமன் தக்கிலுனி இலா அதுவின் எத்தஹஜ்ஜமுனி அம் இலா கரீபின் மல்லக்தஹு அம்ரி இல்லம் தக்குன் சாஹித்தன் அலைய ஃபலா உபாலி கைர அன்ன ஆஃபியத்தக அவுசவுலி அவுது பி நூரி வஜிஹிக்கல் கரீமில்லதி அலாஅத்து லஹு சமாவாத்து வல் அர்து வ அஷ்ரகத்துஹு அல்லுலுமாத்து வ சலுஹ அலைஹி அம்ரு துன்யா வல் ஆஹிரா அன் துஹில்ல அலைய கலபக அவ் தன்சில அலைய சுஹ்தக வலக்கல் உத்துபா ஹத்தா தரதா வலா ஹவுல வலா குவத்த இல்லா பிக்க. ரவாஹு தபரானி. இந்த துவாவை ஓதினார்கள். இந்த துவாவை நாம் ஹதீஸ் கிதாபில் நிறைய பார்த்திருப்போம். அன்பான பெருமக்களே, தாய்ஃப் மாநகரத்திலே கல்லடிப்பட்டு சொல்லடிப்பட்டு இரத்தம் கசிகின்ற நிலைமையிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த வேதனையோடு அல்லாஹ்விடத்திலே கரமேந்தினார்கள். யா அல்லாஹ், என்னால் முடியவில்லை அல்லாஹ், நான் சக்தி குறைந்தவனாக இருக்கிறேன், என்னிடத்தில் அவ்வளவு ஹீலா மாலாக்கள் எல்லாம் கிடையாது, என்னை யாரிடத்தில் கொண்டு போய் அல்லாஹ் ஒப்படைக்கிறாய்? அநியாயக்கார அதிபதியிடத்திலே ஒப்படைக்கிறாய், யாரிடத்தில் வேண்டுமானாலும் நீ ஒப்படைத்துக்கொள், ஆனால் யா அல்லாஹ் என் மேல் உனக்கு கோபம் இல்லையே கேட்கிறார்கள் பெருமானார். என் மேல் உனக்கு கோபம் இல்லையே, என் மேல் உனக்கு கோபம் இல்லை என்றால் நான் எதை பற்றியும் பொருட்படுத்தவில்லை அல்லாஹ். எவ்வளவு அருமையான துவா கேட்கிறார்கள் பாருங்கள். இல்லம் தக்குன் சாகித்தன் அலைய பலா உபாலி, என் மீது உனக்கு சுக்தி இல்லாவிட்டால் நான் காரணம் உன்னுடைய ஆஃபியத் இருக்குதே, உன்னுடைய பாவ மன்னிப்பு இருக்கிறதே மிக விசாலமான ஒரு விஷயம். சுருக்கமாக சொல்கிறேன், நீண்ட துவா. இந்த துவாவை அன்பான பெருமக்களை இன்றைய காலகட்டத்தில் நாம் கேட்கிறோம். அநியாயக்காரர்களுடைய அந்த ஆட்சிகள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய்ஃப் மாநகரத்திலிருந்து மீண்டு வருகிற போது கேட்ட அந்த துவா. அதல்லாமல் இன்னொரு முக்கியமான துவாவும் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா பி துனூபினா மல்லா யஹாஃபு கஃபீனா வலா யர்ஹமுனா. யா அல்லாஹ், சில ஆட்சியாளர்களை அதிபதிகளை எங்கள் மீது நீ சாட்டி விடாதே, எங்கள் விஷயத்தில் உன்னை பயப்படாமல் எங்கள் மீது கருணை காட்ட மாட்டார்களே, அவர்களை நீ சாட்டி விடாதே அல்லாஹ் என்று கேட்டிருக்கிறார்கள். இதை அன்பான பெருமக்களே, தேர்தல் முடிகிற வரை அல்ல, தேர்தல் முடிவு வெளிப்படுகிற வரை நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அல்லாஹும்ம லா துசல்லித் அலைனா பிதுனூபினா மல்லா யஹாஃபுக ஃபீனா வலா யர்ஹமுனா. இந்த அளவுக்கு நாம் சொன்னாலே தங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அருமை சகோதரர்களே, பெரியவர்களே. எனவே எந்த ஒன்றாக இருந்தாலும் நாம் சிந்தித்து யோசித்து எதிலே கயிறு இருக்கிறது என்பதை பார்த்து யாருக்கு நாம் வாக்குரிமை செலுத்தினோம் என்றால் இந்த நாட்டு மக்களுக்கு தீமைகள் உண்டாகுமோ அதிலிருந்து நாம் விலகி நின்று நாம் அல்லாஹ்விடத்தை இரு கரம் ஏந்தி பிரார்த்தித்து நாம் நல்ல தீர்ப்புகளை வழங்க வேண்டும், நம்முடைய வாக்குரிமையை செலுத்த வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டு, நாம் நேற்றைய தினம் அறிவித்தது போன்று நம் ஊர் மக்கள் அத்தனை பேருமே அந்த வாக்குரிமையை செலுத்துகின்ற அந்த முயற்சியிலே ஈடுபட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் மக்கள் எல்லோரும் வர வேண்டும். யாருக்கெல்லாம் இப்போது வாக்குரிமை செலுத்துகின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறதோ, அந்த குறிப்பிட்ட ஏஜ் வந்து விட்டதோ அவர்கள் உட்பட எல்லோருமே அதை முழுமையான முறையில் பயன்படுத்தி கொண்டு நூற்றுக்கு நூறு சதவிகிதம் வாக்கு செலுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொண்டு நாம் நிறைவு செய்கிறோம். ஒரு முக்கியமான